இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா டைமெல்லாம் செட் பண்ணிட்டு வயலை சுற்றி ஒரு சின்ன வேலை போட்டாச்சு வயலுக்குள்ளே. இப்போ இதில் ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 16ல் வச்சேன் எம்டியில். லோடில் ஒரு உடையலன்னு பார்த்தீங்கன்னா 15ல் வந்து நிற்கிது. ஒரு ஆர்பிஎம் ட்ராப் ஆயிடுச்சு. இன்ஜினு வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரை மாட்டி இந்த அளவுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கனாலே இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கா அப்படி இல்லையான்னு தெரியும். ஓவராக டெத்து இறங்கினாலும் மீடியமாக உழவு ஓடலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பிஎம் தான் டவுன் ஆகும். புரியுதுங்களா? 16ல் வச்சேன்னா இப்போ 15, ஒரு ஆர்பிஎம் டவுன் ஆகிருக்கு மீடியமாக. ஒரு ஆர்பிஎம் 1.5 ஆர்பிஎம் டவுன் ஆகலாம், அது லோடை பொறுத்து. அதிகபட்சமாக 2 ஆர்பிஎம் டவுன் ஆகலாம் நண்பா. 2 ஆர்பிஎத்துக்கு மேலே டவுன் ஆச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து இன்ஜின் லைஃப் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம அந்தளவுக்கும் லோடு 2 ஆர்பிஎத்துக்கு மேலே லோடு கொடுத்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா அங்கே டீசல் எங்கேயோ போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 10 லிட்ரு வரும் ஸ்டார்டிங்கில். டேங்க் வந்து ஃபுல்லாக இருக்கல இந்த இதை பொறுத்த வரைக்கும். 3 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 லிட்டராக வரும்னு நினைக்கிறேன். 3 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 10 லிட்ரு. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு 5 லிட்டருன்னு வச்சா கூட எவ்வளோ மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசல் போகுது அப்படின்னு சொல்லி தோராயமாக கணக்கு போட்டு பார்க்கலாம் நண்பா. வண்டி பார்த்தீங்கன்னா எனது அந்த ஒரு ஆர்பிஎத்துக்கு மேலே டவுன் ஆக மாட்டேங்குது. 16ல் வச்சேன் 15லேயே தான் இருக்குது. ஒரு நூல் தான் பார்த்தீங்கன்னா இதாகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து கரெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்டராக இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆயில் பாத்து டைப்பாக இருக்கும். ஆயில் பாத்து டைப்பாக இருந்தால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாதிரி இருக்கும் முன்னாடி. அது இப்போ இதில் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா air filter, dry type filter. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ஓடினாலும் சரி, 6 மணி நேரம் ஓடினாலும் சரி, டெய்லியுமே காலையில் வண்டி எடுக்கல தட்டிட்டு தட்டிட்டு ஏர் பிடிச்சி போட்டிங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரும். நான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 2 லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் இருக்குது. கட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி இறுவிக்கிச்சு நண்பா. மண் பொது பொதுன்னு இருக்குன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் கட்டி பார்த்தீங்கன்னா மட மட மடன்னு அடிக்குது பயங்கரமாக. ரொட்டேட்டரை பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பாருங்க, ஏதோ அப்படியே கணக்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குன்னு உழவு வரலைன்னு சொல்ல முடியாது, உழவு வருதுன்னு சொல்ல முடியாது. ஓட்டுற அளவுக்கு உழவு வருது நண்பா. மேலே இருக்க கட்டி பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடைய மாட்டேங்குது, ரொட்டேட்டரை அடிக்குது மட மடன்னு. இங்கே பாருங்க, அதே மாதிரின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மூளை திருப்பியில் செயின் உக்காருது, டயர் வந்து ஒரு சைடாக பறிக்கும் பாருங்க. அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டமாக திருப்பிக்கணும். ரொட்டேட்ரு கலப்பை எதாக இருந்தாலுமே நம்ம போய் தலைவில் திருப்பினோம்னா கண்டிப்பாக ஒரு சைடு டயர் முன்னாடி போய் இதில் ஏறிக்கும், வரப்பில் ஏறிக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா டயர் சுற்றும், இல்லைன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா டயர் சுற்றும். டயர் சுற்றோம்னா வண்டி அப்படியே நிற்கும், மண்ணுக்குள்ளே டயர் வந்து பொறிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்க ஓட்டின காட்டு ஃபினிஷிங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டின்னு இல்லை எந்த வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா சைடு செயின் வந்து லூஸ் விடணும். அந்த செயின் பார்த்தீங்களா, அந்த செயினை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு கலப்பை டயருக்கு அந்த நாள் 6 அடி இந்த நாள் 6 அடி போகிற மாதிரி லூஸ் வச்சு ஓட்டுனீங்கன்னா வண்டி வந்து மூளை திரும்பிலன்னு பார்த்தீங்கன்னா டயர் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகாது. டக்குன்னு திருப்பினோம்னாலே அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி தம்மு கட்டிக்கிட்டு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் சைடு செயினை பார்த்தீங்கன்னா லூஸ் விடுங்க. லூஸ் விட்டுட்டு ரொட்டேட்டர் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா, கலப்பை ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரைக்கு மேலே பிடிப்பீங்க, ஓட்டுன கரைக்கு மேலே. ஆனால் ரொட்டேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டுன காட்டுக்குள்ளே முன்னாடி டயரை இறக்கி பிடிச்சிங்கன்னா அந்த கேப்பில் சைடு கத்தி பார்த்தீங்கன்னா பில்லு விட்டுட்டு வரும். அப்போ அந்த கேப்லன்னு பார்த்தீங்கன்னா பில்லு நிற்கிறதா ரொட்டேட்டர் அடுத்து இப்போ இந்த சுற்றுக்கு இதில் நீ வெட்டிக்கிட்டு வந்துடும். அதனாலன்னு பார்த்தீங்கன்னா பில்லு முளைக்கல, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவனாக முளைக்கும். அந்த ஓட்டுன தாரை மட்டும் தனியாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு காட்டில் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டியிருப்பாங்க. பில்லு காட்டை கலப்பையில் ஓட்டினா மழை பெஞ்சு எப்படி தார தாரையாக முளைக்குமோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர்லேயே ஓட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி இறக்கி ஓட்டுங்க, உழவும் தெளிவாக இருக்கும், வண்டிக்கும் கொஞ்சம் அனத்தம் இல்லாமல் இருக்கும். வண்டிக்கு அனத்தம் இருக்குது இல்லை, இப்போ நம்ம ஓட்டுறதே ரொட்டேட்டரே பார்த்தீங்கன்னா வண்டியை தின்னுபிட்டு போயிடும். அதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் பில்லு அத்துப்படி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா சொல்கிறேன், ஒரு கொஞ்சம் ஒரு வீலு கீழே அந்த ஓட்டின தாரையிலிருந்து இறக்கி ஓட்டுனீங்கன்னா பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் பாருங்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்க, ஓட்டுன காடு எது ஓட்டாத காடு எதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மட்டமாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஆயில் பாத் வரும் பாருங்க, லெஃப்ட் சைடு லெஃப்டில். அதை வந்து உழவு ஓட்டாத பக்கம் விட்டிங்கன்னா வெயிட்டுக்கு ஓரளவுக்கு இறங்கும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் இல்லாத இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா உழவு காட்டுக்குள்ளே விட்டிங்கன்னா ஓரளவுக்கு வெயிட் ஈவன் ஆகிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அது என்னன்னு தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே போனால் ஆழமாக இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது இல்லாத பார்த்தீங்கன்னா கரை வந்து பெருசாக விழுவுது நண்பா. ஆயில் பாத் இல்லாதது ரைட் சைடு லெஃப்ட் ரைட் சைடு விட்டோம்னு பார்த்தீங்கன்னா மட்டமாக ஓட்டிக்கிட்டு வருது. இதிலெல்லாம் பாருங்கள் கரை உழுவுறதே இல்லை, பார்க்கறதுக்கே பார்த்தா நீட்டாக இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ரைனோஸ் தான் நண்பா. ரைனோஸுங்கிறன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுது அப்படின்னா அங்கேருந்து இந்த தளவுக்கு வர்றது இல்லாத ஒவ்வொருத்தையும் ரொட்டேட்டர் ஓட்டியிருந்தாங்கன்னா அந்த ரைனோஸ் இருக்குதுன்னா அந்த ரைனோஸ் இருக்கிற வாய்க்காலில் மட்டுமே வருது. ரொட்டேட்டர் இந்த கேப்லேயே வருதுன்னு வச்சுங்களேன். அந்த டீம் கரை இந்த டீம் கரை, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போய் பாயாது. இப்போ நம்ம ஓட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இங்கே ரைனோஸ் பார்த்தீங்கன்னா பாதி இதில் ஊற்றுதுன்னா அப்படியே அந்த நாள் பாதிக்கு போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஈவன் பண்ணி விட்றதுன்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து இன்னமும் ஸ்கிப் பண்ணாத பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசீட்டில் பார்க்கலாம் டீசல் பாயிண்ட் வந்து எத்தனை க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக தான் லோடு விட்டு ஓட்டுறோம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா அடி உரம் போட்டிருக்குது மக்காசோளம் ஊன்றதுக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இதில் ரைனோஸை ஃபிட் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா போட்டு விட்டு சோளம் ஊனி அப்படியே தண்ணி விட்ருவாங்க. இனிமேட்டு கரை ஓட்டுறதோ எந்த வேலையுமே இல்லை. ரைனோஸ் போடுறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெனிஃபிட் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உழவு ஓட்டுறீங்களா, ஒரு வெள்ளாமைக்கு ஒரு டைமு சணப்பை விதைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்னதான் செயற்கை உரம் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அடி உரம் வந்து இயற்கையாக அந்த சணப்பை 5 ரகம் சொல்லுவாங்க, 5 பயிர் பார்த்தீங்கன்னா விதைச்சி அதை ரொட்டேட்டரில் ஓட்டுனோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சத்தாக இருக்கும். இங்கே பாருங்க, மண்ணே பார்த்தீங்களா தனியாக தெரியுது. அந்த அளவுக்கு அடிமண்ணை பேத்து போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு அடிமண்ணை பேத்து போட்டும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது நண்பா. 5 கலப்பையில் ஓட்டுறதோ ஆம் கலப்பையில் ஓட்டுறதோ ரொட்டேட்டரில் ஓட்டுறதோ எந்த யூஸுடுமே கிடையாது. பில்லை மட்டும்தான் வெட்டி வெட்டி போட்டுட்டு வரும்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து எனக்கு வெள்ளாமை வேணும் நல்லா வரணும் அப்படிங்களேன்னு பார்த்தீங்கன்னா எம்பி ஃப்ளோவோ இல்லை சட்டி கலப்பையோ, எம்பி ஃப்ளோ ஓட்டினா பார்த்தீங்கன்னா காடு வந்து மேடு பள்ளமாகும் நண்பா. சட்டி கலப்பையை பார்த்தீங்கன்னா விட்டு பிடிச்சி ஒரே ஒரு உழவு நீட்டாக ஓட்டி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் 5 கலப்பையில் ஒரு உழவு ஓட்டி போடுங்க, காடு காயிடும். 1 2 மேடாக இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா 5 கலப்பையில் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா மட்டமாயிரும் சட்டி கலப்பையை ஓட்டிட்டு. அதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொட்டாயிரம் ஓட்டி வேலையை முடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சட்டி கலப்பை தான் நண்பா நான் ஒன்று எடுக்கணும்னு சொல்லி இருக்கிறேன். அதுதான் பிரச்சனை இல்லை. மண்ணை பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க மண் மேலே போயிடுது, மேலே இருக்க மண் அடியில் போயிடுது. அப்படின்னா இப்போ மேலே இருக்கிற மண் பார்த்தீங்கன்னா அடியில் போய் என்ன பண்ணும், இருக்கிற சத்தை எடுத்துக்கிட்டு அந்த மண் வந்து ரெடி ஆகும். அடியில் இருக்கிற மண் என்ன ஆகும், நம்ம போட்ட மேலே போட்ட குப்பை, கோழி குப்பை, மாட்டு குப்பை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் போய் நல்லா சத்தாக இருக்கும். மேலே இருக்கிற வெள்ளாமையிலேயே மண்ணுலையே வெள்ளாமை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சத்து இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தே போயிருக்கும்.
அதனாலன்னு பார்த்தீங்கன்னா தான் குப்பை மாற்றி மாற்றி போடுறோம். சட்டி கலப்பை விட்டு திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் குப்பை போட்டாலும் சரி, அடுத்தது அப்படியே இது பண்ணாலும் மண் வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த வெள்ளாமைக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சட்டி கலப்பை கிடச்சதுன்னா போட்டு வந்து ஓட்டி காட்டை ரெடி பண்ணுங்க, நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்ம டெத்து இறங்குதுன்னு நினைக்கிறேன். 15லேருந்து 14 ஆர்பிஎத்துக்கு போயிடுச்சு. ஓகே நண்பா, வீடியோ வந்து கடைசீட்டில் பார்க்கலாம், ரொம்ப லாங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க நண்பா உங்கள் நண்பர்களுக்கு. ஓகே பாய். கடைசியாக பார்க்கலாம் எவ்வளோ டீசல் போயிருக்கு, வண்டி வந்து எந்தெந்த விஷயத்துக்கு மைனஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியான வீடியோவில் சொல்கிறேன் நண்பா. கடைசீட்டில் பாருங்கள், இல்லைனாலும் இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும்னு வச்சுக்கோங்களேன். Okay bye.